Hi hello guys, welcome back to Kalki official channel. நான் கல்கி. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். வீடியோக்குள்ள போயிடலாமா?
இப்போ இதுக்கு பேர் யாருன்னா ஒருத்தவங்க ஃபால்ஸ்னு வச்சுக்கிறாங்க. அப்ப ட்ரூன்னு எதனா ஒண்ணுத்துக்கு வைக்கணும்ல.
வண்டியில உட்காருங்க, போகும்போது கூப்பிடுறேன். ஓடுங்க ஓடுங்க. நீங்க ஏதாவது வச்சிருக்கீங்களா?
நீங்க தான் வச்சிருக்கீங்களா? Good comedy.
தண்ணியில சக்கரை போட்டா அது சக்கரை தண்ணி, நீ தான் என்னோட கனவு கண்ணி.
டேய், இதை நான் எதிர்பார்க்கலடா. Sorry guys, sorry.
ராஜா ஓய் மம்முட்டி
என்னடா
சேட்டா இந்து ரவேகா வர்கீஸ்.
ஓய் மம்முட்டி
சேட்டா
அநியாயம் பண்றீங்க.
வர்கி
வரிக்கியா? வரிக்கைக்கு நான் எங்கடா போறது?
அரசூர் இறங்குறதே.
பழனிவேல் மகனே, என் பையனை விழுப்புரத்துக்கு கார் எடுத்து சொல்லியிருக்கேன். அப்படியே உன் வீட்டுல இறக்கி விட்டு போறோம், உட்காரு.
1 hour later.
என்னாலதான் நான் இல்லைன்னா நம்ம ஊர்லயே இருந்திருப்பான்.
உனக்கு நான் நல்லா திருப்தியா? ஏடு கட்டாதாயோலி எங்கிட்ட சொல்லி தொலைஞ்சிருக்கலாம் பண்றேன். அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
நல்ல லவ்வர்ஸை பிரிச்சிட்டியடா. இந்த பாவலனை சும்மா விடுமா? அவன் மட்டும் செவனியானு தான் போயிட்டு இருந்தான். அவனை பஸ்ஸில் உட்கார வச்சு அவனை சாவடிச்சிட்டிங்களாடா.
இங்கிலீஷ் பீஸ் வேணாண்டி, இந்தி திணிப்பு வேணாண்டி, கரகாட்டம் ஆடிக்கிட்டு தமிழில் பாடேண்டி. இந்தி திணிப்பு அதுல வருதுல?
ஆமா வருது இல்ல. இருங்க இருங்க, ஏதோ எழுதியிருக்காங்க, நான் சரியா கவனிக்கல. மற்றவங்களுக்கு மூளை மண்டையில் இருக்கு, ஆனால் என் ரசிகர்களுக்கு மட்டும் அது என்னடா அடிச்சு வச்சிருக்கீங்க? என்ன புரியல. அட பாவீங்களா டேய், எனக்கு அது கூட பிரச்சனை இல்லை. அது விஜய் ஃபோட்டோவே போட்டு அவர் சொல்கிற மாதிரி ஒரு டைலாக் போடுறீங்களா? இதாண்டா இதாண்டா எடிட்டு சூப்பரா.
என்ன கடையில யாரையும் காணா? கடையை போட்டு எங்க போனாங்க?
வணக்கம் நண்பர்களே.
ஐயோ நீங்களா? இன்னைக்கு என்னென்னலாம் பண்ண போறீங்களோ?
டாக்டர் யோ, நான் ஊசி போட வரும்போது ஏன் தடுத்துக்கிட்டே இருக்கிற? நோயாளி நீங்க தானே டாக்டர், இது தடுப்பூசின்னு சொன்னீங்க. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
நீங்களே சிரிச்சுக்குங்க, நான் தனியாக சிரிச்சுட்டு வரேன்.
வந்து இப்போ ஒரு மாதிரி பேசுறவங்கள்ட்டலாம் வாழ்ந்து காட்டணும். ஏன் பொண்ணும் பொண்ணும் வாழ முடியாதா? தாலி கட்டி நாங்க நடந்து வாழ்ந்து காட்டணும்னு ஒரு ஆசை.
பொண்ணு பொண்ணு நீங்க வாழ்ந்து காட்ட போறீங்க.
ஏன் பொண்ணு பொண்ணு வாழக்கூடாதா? நாங்க வந்து நல்லாவே வாழ்ந்து காட்டுவோம்.
கண்டிப்பா வாழ்ந்து காட்டுவோம்.
நாங்க வந்து எடுத்துக்காட்டா இருப்போம் புரட்சியா.
ஒரு விரல் புரட்சியா?
புரட்சினா
உங்களுக்கு குசும்பு அதிகண்ணே.
அப்படிதான்
இருக்குதா உணர்ச்சியே?
நாங்க வாழ்ந்து காட்டுவோம்.
எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா நாங்க இருப்போம்னு சொல்ல வரோம்.
நீங்க ஒண்ணும் எடுத்துக்காட்ட வேணாம்.
எடுத்துக்காட்டு வேணாம்.
எடுத்துக்காட்டாலாம் உங்களால இருக்க முடியாது.
ஏன் இருக்க முடியாது?
எடுத்துக்காட்டா இருக்க முடியாது. எங்க இருக்கும் அங்க?
ரைட்டு. என்ன நீங்களே அழ வச்சிட்டீங்க. சரியா பண்ணீங்க, மாசா பண்ணீங்க, வேற மாதிரி பண்ணீங்க. Okay, bye.